கிளிநொச்சி மாவட்டத்திலே நெதர்லாந்து அரசாங்கத்தால் கட்டப்பட்ட சிறப்பு மகளிர் சிகிச்சை நிலையமானது பல ஆண்டுகளாக இயங்காமல் காணப்படுகின்றது. அதாவது அது கைக்கு எட்டியது இன்னும் வாய்க்கு எட்டவில்லை என மக்கள் பலர் அங்கே தெரிவித்தெடுத்து நாங்கள் அதை சென்று பார்த்திருந்தோம். அங்கே நான் நினைக்கிறேன் இலங்கையிலே எங்கும் காணப்படாத சிடி ஸ்கேனிங் இயந்திரங்கள் மற்றும் கதிரியக்க இயந்திரங்கள் போன்ற பல இயந்திரங்கள் காணப்படுகின்றன. அது பொருத்தப்பட்டு அதனுடைய சில இயந்திரங்களுடைய அந்த உற்பத்தி தேதி காலாவதி ஆகிவிட்டது, சிலது இன்னும் காலாவதி ஆகி கொண்டிருக்கின்றன. நான் கடந்த எங்களுடைய அமைச்சர் ஆலோசனை கூட்டத்திலும் இது சம்பந்தமாக விவாதிக்கப்பட்டது. அதன்போது வடமாநிலத்தில் காணப்படுகின்ற ஆளணியை உள்ளடக்கி சுழற்சி முறையிலே ஆளணியை போடுவதாக உறுதியளிக்கப்பட்டது. அண்மையில் கூட அந்த வைத்தியசாலையில் காணப்படுகின்ற சங்கம் ஒன்று மக்களை திரட்டி ஒரு ஆர்ப்பாட்டம் செய்திருந்தது, அந்த வைத்தியசாலை உடனடியாக இயக்க வேண்டும் என்பதற்காக. எனவே நான் என்னுடைய இந்த கோரிக்கை மக்களுடைய கோரிக்கையாக இருக்கின்றது. அதாவது சுகாதார அமைச்சர் மற்றும் துறை சார்ந்த உத்தியோகர்கள் மேற்படி வைத்தியசாலையை தரிசித்து நீண்ட காலம் இயங்காமல் இருக்கிற அந்த வைத்தியசாலையை உடனடியாக இயக்க வேண்டும். அதற்கான ஆளணியினரை உடனடியாக போட்டு ஏதோ ஒரு வகையிலே அந்த வைத்தியசாலையை மீள செயல்படுத்துவதன் ஊடாக அந்த கிளிநொச்சி, முல்லைத்தீவு, mannar, வவுனியா மாவட்டங்களில் காணப்படுகின்ற இந்த கர்ப்பிணி பெண்கள் மற்றும் பெண்கள், மகளிர் இதில் ஊடாக நல்ல சிகிச்சையை பெற்றுக்கொள்ள முடியும்.
ගරු මන්ත්‍රීතුමා, ඔබතුමා ප්‍රශ්නය අහන්න. ගරු මන්ත්‍රීතුමා.
எனவே இது தொடர்பாக எவ்வாறான நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதை இந்த இடத்தில் நான் கேட்டுக்கொள்கின்றேன்.